என்ன மதனே கல்யாணம் ஆயிடுச்சு இன்னும் வேலை உனக்கு இங்க உனக்கு அதாலே பாவமா இருக்கு என்ன கேள்வி கேட்கறோம் ஓ இந்த தியோரி வேற என்னடா என்னடா வேணும் எல்லாமே வேணும் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் அர்ச்சனா நீ என்ன மாட்டு அர்ச்சனா ஏண்டா இப்ப எதுக்கு ஜாப் போன கிழவி மாதிரி ஜவ்வா எழுத்துக்கிட்டு இருக்கா விஷயத்துக்கு வா என் கூட வேலை செய்யற அந்த ஏஞ்சல் அக்கா ஹனிமூன் போறோம் எப்ப ஹனிமூன் போறோம் கேட்டுட்டே இருக்காங்க

செமஸ்டர் எக்ஸாம்ஸ்டா இந்த சமயத்துல ஹனிமூன்லாம் எப்படிடா போறது எனக்கு வேற நிறைய படிக்கணும்டா இதுக்குதான் நல்லா படிக்கிற பொண்ணு லவ்வே பண்ணக்கூடாதுன்னு சொல்றது ஈ செமஸ்டர் லீவ்ல தான் போறோம் போதுமா அப்படினா ஓகே பிளான் பண்ணலாம் அப்போ நான் டிக்கெட் புக் பண்ணிடவா சரி ஆ ஓகே லவ் யூ பை பை ஓய்யோ தீரி மறந்து போச்சே இவன் கூட கொஞ்சவே கூட தினமே ஹனிமூன் போகிறோமே டிக்கெட்டை புக் பண்ணுறோம் ஹனிமூன் போகிறோம் அச்சனா அச்சனா ஆண்டி என்னமா படிச்சிட்டு இருக்கியா ஆமா ஆண்டி ட்ரிப் போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணிருக்கேன் அது வந்து மதன் கிட்ட சொல்லிருமா அதுக்குள்ளையா நீ எதுக்குமா இவ்ளோ ஷாக் ஆகுற ஐயோ இல்லடா

உங்களுக்கு ஆல்ரெடி கை கால் வலி நீங்க அங்க வந்தா நிறைய நடக்கணும் அலைச்சல் எப்படி ஆண்டி அதா துணைக்கு பக்கத்து வீட்டு பரிமலா வரால அவங்களும் வராங்களா ஆமாமா அவளும் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்ததே இல்லையா அதுவும் இல்லாம உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே வரேன்னு சொல்லி வச்சிருந்தா இப்போ எப்படிமா விட்டுட்டு போக முடியும் ஏத்த உங்க நட்பெல்லாம் காட்டுறதுக்கு என் ட்ரிப் தான் கிடைச்சதா ஒருவேளை திடீர்னு ஆண்டி அவங்க பசங்களாம் கூட வந்தாலும் வருவாங்க பேசாம ஒண்ணு பண்ணுவாத்த

யூ ஃபுல்லாய் எமர்ஜிங் ஆயிச்சே அப்பா வா திஸ் இஸ் a small miscommunication and a misunderstanding atha எனக்கு தண்ணி குடிக்கும் போல இருக்கத சாரி atha வரத இது கூட துணைக்கி நம்ம ஹனிமூன் போறோன்னு போயிருந்தோம் மலையில இருந்து ஊருட்டிட்டு நம்ம குன்றுப்பா சந்தேகமே இல்ல பன்னீர் பாத்த